நிறைய பாட்டு படிச்சிருக்கீங்கன்னு தெரியுது பாவம். அடுத்ததாக இப்ப கடைசியாக இரண்டு வாய்ப்பு ரெண்டு அணித்தலைவருக்கும் அவங்க அணியினுடைய கருத்தை தொ- தொகுத்து ஒரு பத்து நிமிடத்துக்கு மீறாமல் முடிக்கணும். முதலில் ஜோதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஜோதி வெங்கடாச்சலம், படித்தவர்கள்.
அவையோருக்கு ஆண்டோருக்கும் சான்றோருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். நடுவர் ஒரு குறை ஒன்று சொன்னார். தமிழ் கண்ட குமரன் ஒரு புத்தகம், அது இப்போ போட்டிருக்கிறோம்னு நூறு வருஷம் கழிச்சு தான் அதை பேசுவாங்க. நாங்கள் படித்தவங்க இப்போவே பேசுகிறோம். அருமையான நூல். பாமரர்கள் நூறு வருஷம் கழிச்சு பேசுவாங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அடுத்து ரெண்டாவது, என்னுடைய தம்பி எதிரணி எதிர்கட்சி அணி தலைவர், அவர் எழுத்தில் வருபவனே அப்படிங்கிறார். அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல படிக்காத பாமரர்கள் பதிவேடு ஆக எதுவும் உருவாக்கவில்லைங்கிறார். இது எது எதை எடுத்துக்கலாம் தம்பி? எதை எடுத்துக்கலாம்? எழுத்தில் வருபவனே அப்படின்னு யோகிய சொல்றீங்க. அப்போ நீங்க படிச்சு இருக்குங்காட்டி தான் அந்த பதிவு செய்யறீங்க. அப்போ இதுதான் எடுத்துக்கணும். இப்போ படித்தவர்கள் தான் அன்றும் சரி இன்றும் சரி பகவான் யோகி பாராட்டினவங்க. இப்போ முதல்ல ஒரு நாலஞ்சு பேர் சொன்னா அவங்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம சமகால அன்பர்கள் ஒரு சிலர் ஒரு ரெண்டு மூணு பேர்த்த பற்றி ஒரு ரெண்டாவது சுற்றுல சொல்கிறேன். திருவண்ணாமலையில் கோட்ட வளர்ச்சி அதிகாரியா கஜராஜன் அப்படின்னு சொல்லி ஆரணியை சேர்ந்தவர். இப்போ என்னுடைய அணியில் கூட அவருடைய பாடலை சுட்டி காமிச்சாங்க. அவர் ஒரு தடவை அவர் மொரல்லஸ் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து சாமியுடைய அணுக்கு தொண்டராக இருந்துகிட்டு வரவர். காலையில் ஒரு நாள் பத்து மணிக்கு சுவாமியை வந்து தரிசனம் தரிசனம் பண்ண வராரு. அப்போது சாமியோட பல பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது ஒரு தந்தி ஒன்று வருது. அந்த தந்தி என்னன்னு பாருங்க அப்படின்னு சுவாமி அவர் கஜராஜன்கிட்ட சொல்கிறார். அவர் வாங்கி படிக்கிறார். அது வேற ஒன்றும் இல்லை, பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்திலிருந்து நடுவரை அடிக்கோடிட்டு பதிவு செய்கிறேன். பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்திலிருந்து இரண்டு பேராசிரியர்கள் நம் பகவானை தரிசிக்க அனுமதி கேட்டு வந்த தந்தி அது. அவங்க பாமரர்கள் அல்ல என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அப்போ அது சுவாமி அதை படிச்சுட்டு அங்கே இருக்கிற பல பேர்த்திட்ட கேட்குறார், என்ன ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு. அப்போது ஒருத்தர் சொல்கிறாரு, you may come அப்படிங்கிறார். சாமி அதை எடுத்துக்கல. அடுத்து இன்னொருத்தர் சொல்கிறார், நீங்கள் என்ன ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறார். அதையும் சாமி அக்செப்ட் பண்ணிட்டார். அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு, பர்மிஷன் கிராண்ட் அப்படிங்கிறார். அப்போ ஒருத்தர் you may come அப்படிங்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து ப்ரோக்ராம் கன்ஃபார்ம்டு அப்படிங்கிறாரு, இன்னொருத்தர் பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு ரிப்ளை கொடுக்கலாம் அப்படிங்கிறார். சாமி எதையுமே ஏற்றுக்கல. இந்த கஜராஜன்கிட்ட சொல்கிறாரு, ரிப்ளை டெலிகிராம் தாங்க அது, அதில் நீங்கள் இப்படி எழுதுங்கன்னு சொல்லி welcome அப்படின்னு எழுத சொல்கிறார். அப்படி எழுதிட்டு இந்த பிச்சைக்காரனுடைய பேரை கீழே எழுதிருங்க அப்படிங்கிறார். இப்போ இது எது படித்தவர்கள் தான் அதிகம் இப்போ சுவாமியை போட்டிருக்கிறாங்களா, அதைத்தான் அவருடைய போற்றுதல் தான் சாமி அக்செப்ட் பண்ணிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நடுவர் தீர்ப்பு விட்டுறார். அடுத்தது இன்னொருத்தர், யோகியின் சிரிப்பு யாவரையும் வசப்படுத்தும். இது புக்கு இருக்கு, என்கிட்ட ஆவணம் இருக்கு. அடுத்து அது ஒரு அற்புதம். தெய்வீக சிரிப்பு என்றால் என்ன என்பதை வெளிப்படுத்திய மானுட அதிசயம் நமது பகவான் அப்படிங்கிறார். வார்த்தைகள் பாருங்க, யோகியின் சிரிப்பு யாவரையும் வசப்படுத்தும் ஒரு அற்புதம். தெய்வீக சிரிப்பு என்றால் என்ன என்பதை வெளிப்படுத்திய மானுட அதிசயம் நம் பகவான் அப்படிங்கிறார். அப்படி போற்று வேற யாரும் கிடையாது. பகவானை பற்றி பல பாடல்கள் எழுதினவர். குறிப்பாக பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் சுரத கவசம் என்ற தலைப்பில் பல பாடல்கள் எழுதி சுவாமிகிட்ட வந்து கொடுத்து சுவாமியே பாட சொல்லி அவர் முன்னாடியே பாடினவர் நம்ம நடுவர் விசிறி சங்கர். அவர் படித்தவரா பாமரரா அவர் தீர்ப்பு சொல்லட்டும், இல்லை நீங்களும் சேர்ந்து இது பண்ணிக்கங்க. அடுத்தது இப்போ இன்னொருத்தர் ரொம்ப சுவாரஸ்யமான நபர். அவர் எல்லாத்துக்கும் பார்த்தாவே பிடிக்கும், பார்த்தாலே பரவசம் அப்படிங்கிற நபர். அவர் எழுதுறார் பாருங்க, சூரிய குலத்தின் சுடரென வந்திட்டாய் போற்றியோம், குருவி குருவியை கருவியாக்கி குலகுருவாய் மலர்ந்திட்டாய் போற்றியோம். ஒவ்வொரு வரியும் பாருங்க, வார்த்தையும். ஆழ்வாரும் நாயன்மாரும் இயம்பிய நற்றமிழின் கருவானாய் போற்றுவோம். எப்படி பார்த்தீங்களா? ஆழ்வாரும் நாயன்மாரும் இயம்பிய நற்றமிழின் கருவானாய் போற்றுவோம். சதுர்வேதம் வேதாந்தம் சகலமும் உன்னிலே போற்றுவோம். சகசரநாமமும் சங்கு சக்கரமும் நெடுதுடையாய் போற்றுவோம். சாமி எப்படியெல்லாம் போட்டுறாரு பாருங்க. விரஜா நதியை யாருமே கேள்விப்படாத வார்த்தை. அவர் பாமரரா படித்தவரா இருப்பாரா யோசிச்சுங்க. விரஜா நதியே வைகுண்ட வாசனை போற்றுவோம். அப்புறம் கங்கை தாயை சூடிய கைலாச வாசனை போற்றுவோம். பஞ்சபூதம் எல்லாம் இந்த தாள் பணிந்திடுமே போற்றுவோம். அதில் முத்தாய்ப்பான ஒரு லைன் சொல்ல விரும்புகிறேன். ஞானியர் யோகியர் நாடிடும் ஸ்ரீ ரங்கநாதனே போற்றுவோம். இதுக்கெல்லாம் கைதட்டுனாங்க.
இவ்வளவு எழுதியிருக்கார் போட்டி அவர். எனக்கு சொல்ல எதிரணி யாருன்னு சொன்னால் இன்னும் பலமாக தட்டுவீங்க. எதிரணியில் பாமரர் தான் அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்காரு தலைவராக அந்த முருகுமன் தான். அது நூற்றி எட்டு போட்டியை எழுதி புத்தகமாக போட்டு நம்ம யோகி சென்ற அத்தனைக்கும் இலவசமாக கொடுத்தவர். அவர் சொல்கிறாரு, என்னைய கணக்கில் பொய் எழுதுவார் மெய் எழுதுவார் அப்படின்னு. இதெல்லாம் நியாயமா? அதுதான் மழை காலத்தில் கூட மழை வராமல் நின்று போச்சு. அதனால் தீர்ப்பு எங்கள் பக்கம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி சொல்கிறேன், நிறைவாக முடியும். அன்னைக்கும் கிவாஜா, பெரியசாமி தூரன், அப்புறம் இன்னும் பாசாமியா, ஞானகிரி கணேசன், இவங்களெல்லாம் நான் சொல்ல, அவங்க எல்லாம் அன்னைக்கு அவங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் பூரா கொரோனா, யாரும் யாரையும் பார்க்க முடியாது. ஆனால் சுவாமியை பற்றிய புகழ் உரைகளோ போற்றிகளோ சத்சங்கமும் நிற்கவே இல்லை. அது யார் காரணம்? நம்ம அப்பா தான். பேராசிரியராக இருந்து நம்ம சுவாமிக்காகவே இங்கே வந்து அவர் பேச்சு கேட்டு வந்தவங்க. அவங்க படித்தவரா பாமரரா? அவங்க இல்லைன்னா இல்லை இவ்வளோ பெரிய சத்சங்கம் இவ்வளோ பெரிய இது கிடச்சிருக்குமா சுவாமிக்கு? அப்போ நான் என்ன சொல்கிறேன், சுவாமியை பாமரர்கள் போற்றினாங்க, பெரிதும் போற்றியது படித்தவர்கள். அதை ஆவணப்படுத்தினது படித்தவங்க தான். இதை நீங்கள் மறுத்தீங்கன்னா நாளைக்கே மழை வராது. இப்போ என்ன சொல்கிறேன்? ஆ அப்புறம் அம்மா விஜயலட்சுமி அம்மா ஐஆர்எஸ், ஒரு வருமான வரித்துறை அதிகாரி, அவங்க வராங்க சுவாமி பார்க்குறதுக்கு. சுவாமியோடய அப்படியே இங்கே இருந்துடுறாங்க. இன்னும் எத்தனை பேர் சாது ரங்கராஜன் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நம்ம விசிறி சங்கர், முருககுமரன் இவங்களை எல்லாத்தையுமே சொல்லலாம். அதனால் அன்றிலிருந்து இன்று வரை, அன்று கிவாஜா அவங்க சகாப்தம், இன்று நம்ம முருககுமரன் வரைக்கும், அதில் குறிப்பாக எதிரணி தலைவர் முருககுமரன் வரைக்கும் எல்லாமே பகவானை பெரிதும் போற்றியவர்கள் படித்தவர்களே அப்படின்னு சொல்லி என் வாதத்தை நிறைவு செய்வதற்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். அதாவது நடுவர் ஒரு சின்ன குழப்பம் அவருக்கு வந்திருக்கும். இவங்களும் நல்லா பேசுகிறாங்க, அவங்களும் நல்லா பேசுகிறாங்க, எப்படி தீர்ப்பு சொல்கிறதுன்னு. அதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். ஏடிஎம் எந்திரம் எல்லாத்துக்கும் தெரியும், வாக்கு எந்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ரெண்டுமே இயந்திரம் தான். இதுலேயும் இரும்புனால் செய்யப்பட்டது, அதே இரும்புனால் செய்யப்பட்டது. இதுலேயும் பட்டன் இருக்கும், அதுலேயும் பட்டன் இருக்கும். என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, இதெல்லாம் பட்டனை அமுத்திக்கிட்டு காசு எடுக்கிறோம், அந்த காசை வாங்கிட்டு பட்டன் அமுத்துறோம். அப்போ அது மாதிரி எங்கள் இது அப்படிதான், படித்தவர்களா பாமரர்களா அவர் விசில் சங்கர் எப்படி தீர்ப்பு சொல்கிறாருங்கிறத சொல்லிட்டு அவருக்கு ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை அவருக்கு, ஏன்னா சொல்லிடணும், ரொம்ப வருமான மரியாதை வச்சிருக்கேன். வாழ்க்கை ஒரு நிமிஷத்தில் மாறுமோ என்று தெரியவில்லை, ஆனால் ஒரு நிமிஷத்தில் எடுக்கும் முடிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். நல்ல முடிவாக எடுங்க.
என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு என்று வணங்கி.